அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு போயிட்டு கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் நிறையா கிடச்சி கிடச்சி அப்படியே ஒரு தேர்ட்டி கான்டாக்ட்ஸ் கிட்ட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துருச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் மக்கள் குமார் சார் தான். நானே தூங்கிட்டாலும் அவர் கான்டாக்ட்ஸ் கொடுத்தாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்டிவேட் பண்ணார், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. நிறைய பாலிடிக்ஸ் வந்தது. அது யாருன்னா எங்கள் எம்ஜிஆர் ஜாகிர். அவர் தான். நைட்டு ஒன்பது மணி ஆனால் ஃபோன் பண்ணிடுவார். ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது சார், நீ ஏன் கவலைப்படுற, நடத்து பார்த்துக்கலாம், யார் வரா என்ன, இந்த மாதிரி பாலிடிக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் பண்ணுங்க பார்த்துக்கலாம், இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான், அதுக்கப்புறம் எனக்கு நிறையா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது பண்ணார். ஸோ அதே மாதிரி டேவிட் சார் இப்போதான் ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களாம் சீனியர். ஆக்சுவலாக அவங்களோட மியூசிக்ஸ்லாம் நான் கொஞ்சம் நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனை ஆர்கனைஸ் பண்ணுற கலைப்பித்தன் சார், அவர் யாருக்குமே தெரியாது இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு. அவர் எனக்காக மெனக்கட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த ப்ரோக்ராமை இப்படி பண்ணுங்க, என்னாச்சு, நேம் கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னு ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணது அவர் தான். ஸோ ஆமாம், ஆக்சுவலாக அவங்க வீட்டில் வந்து ரொம்ப முடியாமல் இருக்காங்க. ஸோ அதையும் தவிர்த்துட்டு நான் நான் எங்கே இருக்கேன் என்னை கூப்பிடணும்னு கூட கிடையாது. நேராக பஸ் ஸ்டாண்ட் வந்தார், அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சார், உள்ளே வந்தார், யார் யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் என்கிட்ட இருந்தாலே கண்டிப்பாக சீக்கிரம் ரீச் ஆகலாம். அவரோட பிஜிஎம்ஸில் அவரோட சாங்ஸில் இருந்துமே நான் நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் சேகர் சார். ஸோ அவர் வந்து சொல்லவே கூடாது. ஆக்சுவலாக அவர் இது பண்ண போகிறேன், ஒரு ட்ரெய்லர் பண்ண போகிறேன் சார், எனக்கு பண்ணி கொடுங்கன்ட்டு சுத்தமாக அவரால் முடியல, அதாவது உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் அன்றைக்கி. ஆனால் அப்பயும் வந்துட்டு ஒரு சிங்கிள் ஷாட்டு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆச்சு, அவரால் முடியல. அப்பயும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி Manohar sir, poster Manohar sir இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நிறையா ஈவெண்ட்டில் நான் பார்க்கும்போது சரி அவர்கிட்ட ஏதோ மேஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்புறம் சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், டான்ஸு ஸோ எல்லாம் பார்க்கும்போது சரி அவருக்கும் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கான்டாக்ட்ஸும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அவரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் நான் இடையில இடையில பேசுகிறேன், டைம் இல்லை. ஸோ அதனால் நான் அடுத்தடுத்து போய்க்கலாம். ஓகே, சார் வந்திருக்காங்க, போன வருஷம் வந்தாங்க. போன வருஷம் நிறைய பேசினேன், இப்போ முடிச்சுட்டு ஸ்பீச் நிறையா பேச முடியல.
விஜய் விஜய் விஜய்.
ஆ விஜய் தெரியும். அப்புறம் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்காங்க.
வாங்க சார், கொஞ்சம் எழுந்து
மிஸ் பண்ணிட்டேன்.
சார். கைத்தட்டு கரவொலி கொடுங்க சார்.
ஆக்சுவலாக சரி, அப்புறம்
வாங்க. எம்எல்ஏ நிக்கிற மாதிரி.
நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, கொம்பு முருகன் சொல்லிட்டு.
கொங்கு முருகன்
ஆனால்
வாங்க சார்.
மேடைக்கு வரவும்.
எப்பயுமே ஒன்றுமே பேசுவார், யாருக்கும்
சார் அங்க.
வாங்க வாங்க சார்.
தெரியாம சைலண்டா சைலண்டாக தான் இருப்பாரு. ஆனால் அவர்கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்கு. பார்த்தீங்கன்னா மன்மதராசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து, அந்த பாட்டுக்கு வந்து இவர் தான் டான்ஸு கம்போஸ் பண்ணது எல்லாமே.
வாங்க வாங்க.
அது மட்டும் இல்லாமல் கோவிலில் பெயிண்டிங் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி விஷயம் எல்லாமே அவர் தான்.
சார் வணக்கம் சார். வாங்க சார்.
அதே மாதிரி thanks. அதே மாதிரி இந்த ஈவெண்ட் இல்லை, எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலுமே எனக்கு அப்ரூவல் வாங்குறது, எப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எல்லாமே மணி சார் அவர் தான். எனக்கு யாரையாவது மினிஸ்டரை பார்க்கணுமா, யாரையாவது கூப்பிடணுமா அப்படின்னு சொன்னால் எனக்கு முன்னாடி அவர் வந்து நிற்பார். அவரை பற்றி பேசினா ஒரு ஒன் ஹவர் பேசலாம். ஸோ அதே மாதிரி வடிவேல் ரமேஷ் சார், அவர் அவரை பற்றி பேசணும், ஆனால் இப்போ பேச வேணாம். அவர் படம் ஒன்று இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம பேசலாம்.
இதெல்லாம்.
ஒரு இருவரை மட்டும் இரு கை கூப்பி வணங்கி மேடைக்கு அமர்ந்துட்டு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசணும்னு அழைக்கிறேன். திரு மணி அவர்கள், இயக்குனர், மிகப்பெரிய சாதனையாளர். அதற்கான உற்சாகத்தை. அடுத்ததாக.